வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது ஒரு கட்டுமான வேலையில் ஒரு பில்டிங் எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அதை வந்து என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய சைட் ஒர்க் ப்ராஜெக்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து பூமி பூஜையிலேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இடத்துல நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் பில்லர் வரப்போதோ அந்த இடத்துல மார்க்கிங் பண்ணணும். மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பில்லர் போஸ்ட்டு நிப்பாட்டுறதுக்கான குழி எடுக்கணும். ஸோ அந்த குழி எடுத்துருக்காங்க. குழி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து மேட்டு, அதாவது பில்லர் நிப்பாட்டுறதுக்கு மேட்டு. ஸோ 5 அடி அகலம், 4 அடி ஆழம், அந்த ரேஞ்சில் நம்ம அந்த மேட்டை நிப்பாட்டுவோம். ஸோ மேட்டை நிப்பாட்டி அதில் வந்து பில்லர் போஸ்ட்டை நிப்பாட்டுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது நம்ம சைட் ஒர்க்குக்கு இறங்கக்கூடிய ஜல்லி. ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, உங்கள் ஓன் வீடாக இருந்தாலும் சரி, எப்போதுமே வந்து மெட்டீரியலை வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அது வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ பல்காக நம்ம ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு அது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே வந்து நீங்கள் பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பல்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம சைட் ஒர்க்குக்கு இறங்கக்கூடிய முக்கால் ஜல்லி, இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ மண்ணும் ஜல்லியும் வந்து நம்ம வந்து பல்காகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதுதான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது நம்ம சைட் ஒர்க்கில் இறங்கிட்டு இருக்கக்கூடிய ஜல்லி. ஸோ ஜல்லி வந்து கரூர் ஜல்லி, நாமக்கல் ஜல்லி, 2-3 வெரைட்டிஸ் இருக்குது அதில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து காங்கிரீட் போடுற ப்ராசஸ்ஸு. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு நம்ம வந்து காங்கிரீட் போடணும். ஸோ அதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கால் ஜல்லி, சிமெண்ட்டு, மணல் ப்ளஸ் வாட்டர், இதை வந்து ஒரு மிக்சிங் ரேஷியோவில் கலந்து நம்ம வந்து பில்லர் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை வந்து க்யூரிங்காக 1 or 2 days அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அது நல்லா செட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம அந்த காலம் பாக்ஸை பிரித்து எடுத்துடலாம். ஸோ இந்த ப்ராசஸ் தான் நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம பண்ணி முடித்து ஒரு 1 டே நம்ம வந்து அதுக்கு க்யூரிங் டைம் கொடுக்கணும். ஸோ அந்த க்யூரிங் டைமுக்கு அப்புறமேட்டு அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ அந்த மேட்டு ஃபினிஷிங் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு காலம் போஸ்ட்டு, காலம் பாக்ஸ் அணைச்சி காலம் போஸ்ட்டு போடுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ காலம் போஸ்ட்டு போட்டு ஒரு நாள் செட்டிங் ஆனதுக்கப்புறம் மேக்ஸிமம் 2 டேஸு செட்டிங் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து அந்த காலம் போஸ்ட்டை பிரித்தோம் அப்படின்னாக்கா அந்த காலம் பாக்ஸை பிரித்ததுக்கப்புறம் போஸ்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ இதனுடைய கண்டினியூஸ் வீடியோஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நன்றி, வணக்கம்.